பழங்கால ஃபிரிஜியாவில் ஒரு கதை இருந்தது. அவிழ்க்க முடியாத கோர்டியன் முடிச்சை அவிழ்ப்பவர் ஆசியாவை ஆள்வார். பல மன்னர்கள் முயன்றனர், ஆனால் அந்த முடிச்சு ஒரு சிக்கலான புதிராகவே இருந்தது. இதனால் நிறைய தயக்கம் ஏற்பட்டது. அப்போது இளம் அலெக்சாண்டர் வந்தார். அவர் முடிச்சுக்கு முன் நின்றார், அது கயிறுகளின் சிக்கலான குவியல். அவரது தளபதிகள் பார்த்தார்கள், அவர் போராடுவார் என்று எதிர்பார்த்தார்கள். அலெக்சாண்டர் அவசரப்படவில்லை. அவர் முடிச்சை பல இழைகளாகப் பார்க்காமல், ஒரே பிரச்சினையாக பார்த்தார். மற்றவர்களின் விரக்தியை அவர் கண்டார். திடீரென்று ஒரு வேகமான அசைவுடன், அவர் தனது வாளை உருவினார். ஒரே ஒரு தீர்க்கமான வெட்டு முடிச்சை அறுத்தது. தீர்வு மிகவும் எளிமையானது, ஆனால் யாரும் அதைப் பற்றி நினைக்கவில்லை. அவர் அதை அவிழ்க்கவில்லை, அவர் அதை வென்றார். இது ஏமாற்று வேலை இல்லை, இது இயற்கையான, தீர்க்கமான செயல். சில நேரங்களில் தயக்கத்தை வெல்ல, பிரச்சினைகளை ஒவ்வொன்றாக அவிழ்க்காதீர்கள். ஒரு துணிச்சலான, புதிய பாதையை கண்டுபிடி. பகுப்பாய்வு பக்கவாதத்தில் சிக்கிவிடாதீர்கள். உங்கள் மனசாட்சியை நம்புங்கள், ஒரு தீர்க்கமான நடவடிக்கை எடுத்து செயல்படுங்கள். உங்கள் தீர்வு நீங்கள் நினைப்பதை விட எளிமையாக இருக்கலாம். அலெக்சாண்டரின் துணிச்சலான நடவடிக்கை உங்களுக்கு தயக்கத்தை இயற்கையாக வெல்ல தூண்டுதலாக இருந்தால், மேலும் பல புகழ்பெற்ற கதைகளுக்கு TamilRepo க்கு குழு சேரவும். இந்த பாடத்தை இன்று நீங்கள் பயன்படுத்தினால் லைக் போடுங்கள். அடுத்து எந்த பிரபலமான கதையை பகிர வேண்டும் என்று கருத்து தெரிவிக்கவும்.